Bigg Boss நேயர்களுக்கு வணக்கம். ஸோ நைட்டே ஒரு நியூஸ் ஸ்ப்ரெட் ஆகிட்டு இருந்தது. இந்த வாரத்துக்கான வீக்லி டாஸ்க்காக இருக்கிற கன்வேயர் அண்ட் பெல்ட் டாஸ்கில் ராணவுக்கு பயங்கரமான இன்ஜுரி இருந்தது. ஸோ அவருக்கும் சரி ஜெஃப்ரிக்கும் சரி ரெண்டு பேருக்குமே அடிபட்டிருக்கு அப்படின்னாங்க. பட் மேஜராக இன்ஜுரி யாருக்குன்னா ராணவுக்கு 3 வாரங்களுக்கு அவரால் இன்னும் எந்த கேமும் விளையாட முடியாது அப்படின்றாங்க. ஆனால் இதில் ஜெஃப்ரி ராணவை தள்ளி விட்டதுனால தான் இவ்வளோ பெரிய இன்ஜுரி ஏற்பட்டிருக்கு அப்படின்னாங்க. ஸோ இந்த கன்வேயர் அண்ட் பெல்ட் டாஸ்க் நமக்கு தெரியும். ஸோ அந்த பெல்ட்டில் வந்து ஒரு திங்ஸ் வரும், நம்ம ரெண்டு டீமாக இருந்தும் நம்ம சைடில் இருக்கிறவங்க கிட்ட இருந்து எடுப்போம். ஸோ இந்த எடுப்போம், அடிப்போம், ஒருத்தருக்கு ஒருத்தர் பிடிச்சி தள்ளி விடுவாங்க. பட் தள்ளி விடுறதுன்றது கொஞ்சம் நம்ம பார்த்து சேஃபாக பண்ணலாம். இப்போ நம்மளோட இந்த ஒரு கேப்டன்சி டாஸ்க் விளையாடும் போது தீபக் கூட பார்த்தோம் அப்படின்னா மஞ்சரியை பிடிச்சி தள்ளி விட்டுருப்பாரு, ரயான் வந்துட்டு டால் டாஸ்கில் பிடிச்சி தள்ளியிருப்பாரு. இதெல்லாம் நடக்கிறது தான். ஆனால் ஒரு லிமிட் இருக்கு இல்லையா, ஐயோ இதுக்கு மேலே போனால் எக்ஸ்ட்ரீமாக ஏதாவது அடிபட்டுரும் அப்படின்னு தோணும். ஆனால் இந்த ஜெஃப்ரி எப்போதுமே வந்துட்டு அதை ரொம்ப கேஷுவலாக பண்ணுவார். டால் டாஸ்க்லையும் பார்த்தோம் அப்படின்னா ஒரு எல்போ வச்சு முகத்திலே ஒரு குத்து குத்திருப்பார் பயங்கரமாக. ஆனால் அதை ராணவ் பெருசாக எங்கேயுமே பெருசாக சொல்லலை, என்னை சோக் பண்ணாங்கன்னு சொல்லியிருப்பாரே தவிர இவன் பண்ணனான்றதே சொல்லலை. ஜெஃப்ரிக்கு தெரியும், அடிச்சுட்டு ஒரு எக்ஸ்பிரஷன் கொடுத்துட்டு தான் போயிருப்பார், கையெல்லாம் வச்சு மிரட்டிட்டு தான் போயிருப்பாரு. ஆனால் எனக்கு தெரியவே தெரியல அப்படின்றான். ஸோ ஜெஃப்ரி அவரோட வயலன்ஸை அங்கங்கே காமிச்சிக்கிட்டே இருக்கிறாரு. ஆனால் இந்த வீட்டுக்குள்ளே தான் எல்லாருக்கும் ஒரு செல்லம், எப்படி சாச்சனா வந்து அந்த வீட்டில் ஒரு குட்டி பொண்ணு அப்படின்னு எல்லாரும் பார்த்துக்கிட்டாங்களோ அதே மாதிரி ஜெஃப்ரி எல்லாரும் தம்பி தம்பின்னு பார்த்துக்கிறாங்க. இப்போ சாச்சனாக்கு அந்த வீட்டில் சின்ன பொண்ணு, என்னோட தங்கச்சின்னு அப்படி எல்லாரும் ட்ரீட்மெண்ட் கொடுக்கும்போது நம்ம என்ன சொன்னோம், இங்கே நீங்கள் கேம் விளையாடி வந்திருக்கீங்க, நீங்கள் குழந்தை இல்லை அப்படின்னு பேசணும். ஆனால் அதே தான் ஜெஃப்ரிக்கு நடக்குது. எல்லாரும் வந்து அது அன்ஷிதா, ஜாக்லின், பவி இப்படின்னு எல்லாருமே வந்து அவனை ரொம்ப குட்டி பையன் அப்படின்ற மாதிரி ஸ்வீட்டாக பார்த்துக்கிறாங்க. ஏன் நம்ம யாரும் அவரை பற்றி பேசுறதே கிடையாது. ஜெஃப்ரி அந்த வீட்டுக்குள்ளே பண்ணுற பல தவறுகள் இதனால வெளியே தெரியவே மாட்டேங்குது. அவன் சின்ன பையன், அவன் வந்துட்டு இந்த இடத்துலேருந்து வந்திருக்கான், இந்த கம்யூனிட்டியை பேஸ் பண்ணி வந்திருக்கான், அவனுக்கு இதுதான் நம்ம பண்ணி ஆகணும், அவனுக்கு வந்து நம்ம சப்போர்ட் கொடுக்கணும். நம்ம சேதுன்னு ஒரு வார்த்தை சொன்னார் இல்லையா, நம்மளை சுற்றியும் அரசியல் நடக்கும், நம்மளை வச்சும் அரசியல் நடக்கும் அப்படின்னு. இதை நம்ம இந்த சீசன் கிடையாது, நம்ம பல சீசனாகவே பார்த்துருக்கோம். எப்போதுமே இந்த நார்த் சென்னை பசங்க வந்தாலே அவங்கள வச்சு ஒரு அரசியல் பண்ணுவாங்க. அது எப்போதுமே ஹோஸ்ட் பண்ணுவாங்க, சேனல் சைடில் பண்ணுவாங்க, நமக்கு தெரியும். இப்போ உள்ள இருக்க கண்டஸ்டன்ஸும் அதை வச்சு பண்ணுறாங்க. அவங்களாம் ரொம்ப நல்லவங்கன்ற மாதிரி. அன்னைக்கு இவர் நம்ம சத்யா வந்து அதை விட்டு கொடுத்துட்டு அவன் கம்யூனிட்டி மேலே வரணும், அதுக்காக தான் நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் அவனுக்கு கொடுக்க சொல்கிறேன் அப்படின்னு சொல்கிறதாகட்டும். அருண் சொன்னார் இல்லையா, உங்கள் அம்மாவை வந்து நான் பார்க்குறேன், உங்கள் வீட்டில் வந்து பார்க்குறேன். ஸோ இதெல்லாம் எதுக்கு அப்படின்னா நம்ம பார்க்குறவங்க நினைக்கிறோம், சே அவன் எவ்வளோ கஷ்டப்பட்ட பையன், அவனுக்கு இவங்கெல்லாம் ஹெல்ப் பண்ணுறாங்களே அப்படின்னு நம்ம நினைக்கணும். அது அவனுக்கு சாதகமாக எல்லாத்துலேயுமே ஜெஃப்ரி யூஸ் பண்ணிட்டு இருக்கான். அவனுக்கு ஒரு விஷயத்த பேச தெரியுது அப்படின்றதுக்காக எல்லாத்தையுமே ராணுவுக்கு அப்போஸ் பண்ணி பேசுறதாகட்டும். ராணவ் அப்படின்னா ஏன் அங்கே இருக்கவங்களுக்கு பிடிக்க மாட்டேங்குன்னே தெரியல. ராணவ் ஒரு கேம் விளையாடுறாரு, எல்லா இடத்துலையும் வாலண்டியராக ஒன்று கிரியேட் பண்றாரு. எப்படி வந்துட்டு சௌந்தர்யா ஒரு விஷயத்த ஆர்டிஃபிஷியலாக ஃபேக்காக பண்ணிட்டு இருக்காங்களோ, இரிட்டேட் பண்ணிட்டு இருக்காங்களோ, அதே மாதிரி ராணவ் கண்டென்ட்ல ஏதோ ஒன்று நம்ம பண்ணணும். ஸ்கூல் டாஸ்க் கொடுக்குறாங்களா, எங்களுக்கு ஒரு சீக்ரெட் டாஸ்க் அதில் கொடுத்தாங்களா, நான் அதில் இன்னும் ஹைலைட்டிங்காக நான் தெரியணும்னு ஏதோ ஒன்று நான் பண்ணுவேன். டால் டாஸ்கில் அவர் ஏமாற்றி உட்கார வச்சுட்டாங்க. அண்ட் ராஜாராணி டாஸ்க்லையும் அவர் பெர்ஃபார்ம் பண்ண விடலை, ராஜாவை அமைதியாக உட்கார வச்சுட்டாங்க. ஸோ போன வாரம் நடந்த ஒர்க்கர் டாஸ்கில் அவர் ஏதோ ஒன்று ட்ரை பண்ணார், ஏதோ ஒன்று ஸ்ட்ரைக் பண்ணணும், எப்படியாவது சௌந்தர்யா சாரி கேட்க வைக்கணும். ஸோ ஏதோ ஒன்று ட்ரை பண்ணார். அது பாவம் அவர் ஓப்பனாக சொல்லவும் செஞ்சுறாரு, ஏ மச்சான் ஏதோ ஒரு கண்டென்ட் பண்ணும்ல, நம்ம தெரியணும் தானே, அதுக்காக தான் சௌந்தர்யா என்கிட்ட சாரி சொல்லணும்னு சொல்லி ஒரு டாபிக் அதை வச்சு பேசலாமா அப்படின்னு எல்லாத்துக்கிட்டையும் ஓப்பனாக இன்னசென்ட்டாக பேசிட்டு தான் இருக்காரு. ஒரு சில இடங்கள்ல என்னடா பண்ணுறாங்கன்னு நம்ம தோணிருக்கலாம். ஆனால் அவர் டாக்ஸிக் கிடையாது, இல்லை மற்றவங்கள மாதிரி டாமினேட்டிங்லாம் கிடையாது. அவரோட கேம் அவர் விளையாடுறாரு. நேற்று முத்து கூட சொல்லிட்டு இருந்தார், அவன் கேம் அவன் ஒரு மாதிரி எடுத்துகிட்டு போகிறான், அவனுக்கு ஒன்றும் தெரியாதுன்ற மாதிரி காட்டுறானா கிடையாது, அவன் சூப்பராக கேமை எடுத்துகிட்டு போகிறான், அவன் ரொம்ப கிளவர், தெளிவாக விளையாடுறான் அப்படின்னு முத்து அவரோட கேமை சொன்னால் கூட அது ரயானுக்கு பொறுக்க மாட்டேங்குது. அவனுக்கு ஒன்றும் தெரியாது. ஏன்னா ரயான் பல இடங்கள் அதை அட்ரஸ் பண்ணிக்கிட்டே இருக்கார். அவனுக்கு ஒன்றும் தெரியாது, அவனுக்கு புரிஞ்சுக்க தெரியாது, அவன் ஒரு முட்டாள் அப்படின்னே சொல்லி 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 அவர் அப்படி பிராண்ட் பண்ணிக்கிட்டு இருக்கார் ரயான். பட் முத்து அதை இல்லை, அவனுக்கு எல்லாம் தெரியும், அவன் நம்மளை விட கிளவர் அப்படின்னு சொன்னான்னா, இல்லை நீ அப்படி அவனை பிராண்ட் பண்ணாத, அவன் கிளவர்னு சொல்லாத, அவன் அப்படிலாம் கிடையாது, அவன் ஸ்மார்ட் கிடையாது, உனக்கு ஏன்டா போறாமா, அவன் என்னடா பண்ணா உங்களுக்கு, அவன் கேம் அவன் ஆடுறான், உனக்குன்னு நீ ஒரு கேம் ஆடுற இல்லை, வெளியேருந்து பார்த்துட்டு வந்திருக்க, சௌந்தர்யாக்கு ஒரு ஃபேன் பேஸ் இருக்குன்றதுக்காக நீ சௌந்தர்யாக்கு பின்னாடி போயிட்டு இருக்க, அதே மாதிரி அவனும் பார்த்துட்டு வந்திருக்கான். அது அவரே சொல்றாரு, எனக்கும் வெளியே தெரியும்னா, அவர் சத்யா கிட்ட சொல்லிட்டு இருந்தார், வெளியே இருந்து பார்க்கும்போது எனக்கும் தெரியும் சௌந்தர்யாக்கு ஒரு பெரிய சப்போர்ட் இருக்கு அப்படின்னு, பட் நான் அவ கூட சேர்ந்து கேம் விளையாடணும், இல்லை அவ சொல்றதுக்கெல்லாம் சரின்னு போய் கேம் விளையாடணும்னு எனக்கு அவசியம் கிடையாது, என்னோட கேமை நான் இப்படி டிசைன் பண்ணிக்கிறேன் அப்படின்னு ராணவ் சொன்னார். ஸோ மற்றவங்க கூட கம்பேர் பண்ணும்போது அவர் ஏதோ ஒரு கேம் ட்ரை பண்ணிட்டு இருக்காரு. பட் அதை அக்செப்ட் பண்ணிக்கிறதுக்கு ராணவ், ஜெஃப்ரி யாருக்குமே தயாரா இல்லை. ரொம்ப அவர் கேவலமாக ட்ரீட் பண்றது ஜெஃப்ரி எல்லாம் அடிக்கடி பண்றதை நம்ம பார்த்துருக்கோம். ஸோ டெஃபினட்டாக இந்த பெல் டாஸ்க்ல ஃபிசிக்கல் டாஸ்க் அப்படின்னாலே சத்யா, இப்போ அடுத்ததாக ராணவ் இருக்கிறனால அவரை வச்சு ஏதோ நம்ம எடுக்க ட்ரை பண்ணியிருப்பாங்க, அதில் தான் இந்த பிரச்சனை வந்திருக்கு. பட் இந்த அளவுக்கு ஹெவி இன்ஜுரி ஆகிற அளவுக்கு ஜெஃப்ரி தள்ளியிருக்கார் அப்படின்ற நியூஸ் ஸ்ப்ரெட் ஆயிட்டு இருக்கு. பட் நம்ம அந்த டாஸ்க் பார்த்துட்டு தான் சொல்ல முடியும், உண்மையாகவே தப்பு இருந்ததா இல்லை தெரியாமல் நடந்த ஆக்சிடென்ட்டா அப்படின்னு தெரியல. ஜெஃப்ரி வாண்டடாக அவரை தள்ளி விட்டதுனால தான் மேஜர் இன்ஜுரி நடந்திருக்கு. 3 வீக்ஸ் அவர் எந்த கேமும் விளையாட முடியாது. ஆனால் இப்போ பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே தான் ட்ரீட்மெண்ட் எடுத்து பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே தான் சேஃபாக இருக்கார் அப்படின்ற ஒரு நியூஸ் தான் ஸ்ப்ரெட் ஆயிட்டு இருக்கு. ஸோ பார்ப்போம், இன்னைக்கு டாஸ்க்ல சண்டை இருக்கு, அழுகை இருக்கு, இந்த மாதிரி ஃபிசிக்கல் வயலன்ஸ்லாம் இருக்கு அப்படின்னு இருக்காங்க. அது எந்த அளவுக்கு சுவாரஸ்யங்களா இருக்கு அப்படின்றது நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.